டாஸ்மாக் சரக்கில் கிக்கு இல்லை என கூறிய அமைச்சர் துரைமுருகனை naamtamilarkatchi Kaliammal கடுமையாக விமர்சித்துள்ளார்.
அப்படின்னு யார் பேசுறது? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்னொரு பக்கம் ஏன் அந்த கொடியை தூக்கிட்டு போறவங்களுக்கு எல்லாம் இது தெரியணும் பாருங்க, அதனால சொல்றேன். இன்னொரு பக்கம் ஐயா மரியாதைக்குரிய துரைமுருகன் அவர்கள் நீர்வளத்துறை அமைச்சரா இருக்கிறார்ல, அவர் ஒரு பக்கம் வந்து சொல்றாரு, ஏன் கள்ள சாராயத்தை குடிச்சாங்க தெரியுமா? சும்மா அப்படியே அப்படிலாம் கதை சொல்லாதீங்க, நாங்க ஊத்துற சாராயத்துல கிக்கு இல்லையா, டாஸ்மாக்ல ஊத்துற சாராயத்துல கிக்கு குறைவாக இருப்பதினால் கள்ளச்சாராயத்தில் கூடுதலாக இருக்கிறது. எப்படி தெரியும் அவருக்கு? ரெண்டு லோட்டா உள்ள இறக்கிருக்காரு போல தானே. இல்ல எப்படி தெரியும்ன்ற, இதுல கிக்கு இருக்கு இதுல கிக்கு இல்லைன்னு எப்படி தெரியும்? குடிச்சு பார்த்தா தானே தெரியும். அப்ப ஒட்டுமொத்த சாராய வியாபாரிகள், ஒட்டுமொத்தமாக சாராயம் காய்ச்சி விற்கக்கூடியவர்களுக்கு நாம் வாக்கு செலுத்தி வெல்ல வைத்து அதிகாரத்தை கொடுத்தது போக அவர்களுடைய கொடியை பிடித்துக் கொண்டு போகிறோம். எண்பத்தஞ்சு தொண்ணூறு குடும்பத்துக்கு மேல கள்ளக்குறிச்சியில பாதிக்கப்பட்டது இல்லையா, அவங்க வயித்தெரிச்சல் தான் அந்த கொடியா வருது, அந்த உதயசூரியன் படமா வருது. உங்க வீடுகள் எல்லாம் வரைஞ்சிருக்குல்ல, இது பல பெண்களுடைய தாலியை அறுத்த பணம் தான் உங்க வீட்டுல எல்லாம் வரைஞ்சிருக்கு. அதை எடுத்துட்டு போறாங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.